கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நம் இருதயத்தில் உண்டாகும் எண்ணம் தேவனால் உண்டாக வேண்டும். ஆமா, நம்மளுக்கு நிறைய எண்ணங்கள் வரலாம். ஆனா நம் இருதயத்தின் எண்ணம் யாரால் உண்டாக்கப்பட்டதா இருக்கும்னா கர்த்தரால் உண்டாக்கப்பட்டதா இருக்கணும். அதற்கு ஆதாரமாக எடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா நெகேமியா ஏழாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. அப்பொழுது வம்ச அட்டவணைகளை பார்க்கிறதற்கு நான் பிரபுக்களையும் அதிகாரிகளையும் ஜனங்களையும் கூடி வரச் செய்ய என் தேவன் என் மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டாக்கினார். முந்தி வந்தவர்களின் வம்ச அட்டவணை புஸ்தகம் அப்பொழுது எனக்கு அகப்பட்டது அப்படின்ட்டு இருக்கு. அதுல முக்கியமான வார்த்தை, என் தேவன் என் மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டாக்கினார். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நெகேமியாவை போல உங்களுக்கு சொல்ல முடியுமா, இந்த எண்ணம் என் தேவனால் தான் எனக்கு உண்டாச்சுன்ட்டு? நம்ம இருதயத்துல நம்ம அநேக காரியங்கள் யோசிக்கலாம். நல்லதை யோசிக்கலாம், கெட்டதோ யோசிக்கலாம், தீமை யோசிக்கலாம், என்ன வேணாலும் யோசிக்கலாம். ஆனா நம்ம இருதயத்துல உண்டாகிற யோசனை எப்படிப்பட்டதா இருந்தா நம்மளுக்கு நல்லதுன்னா தேவனால் உண்டாக்கப்பட்ட எண்ணமா இருக்கணும். நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படி இல்லை. அதாவது ஒரு வேலை பார்க்குறீங்களா, ஒரு படிப்பை தெரிந்தெடுக்கிறீங்களா, இல்லை என்ன செய்தாலும் ஊழியம் செய்தாலும் சரி, இது கர்த்தருக்கு சித்தமாங்கிற எண்ணம் வேணும். ஆனா இல்ல, நெகேமியா அழகா சொல்றாரு, என் தேவன் என் மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டாக்கினார். இன்னைக்கு நம்ம கர்த்தர்ட்ட அதான் கேட்க போறோம். மாம்சத்தின்படி நம்மளுக்கு எந்த எண்ணங்களும் இருக்கக்கூடாது. ஏன்னா கர்த்தர் நம்மளுக்கு ஒரு எண்ணத்தை உண்டாக்குனார்னா அது நன்மைக்கு எதுவா இருக்கும், நம்மளுக்கும் மற்றவங்களுக்கும். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க எண்ணம் எப்படி இருக்கு? அப்போ நம்ம நெகேமியாவை போல கர்த்தரோ கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும், கர்த்தருக்கு விருப்பமானதை செய்ய விரும்பணும், கர்த்தருடைய கரம் நம்ம மேல அமர்ந்திருக்கணும்னு விரும்பணும். அப்போ இந்த மூணு காரியத்தை செய்யும்போது கர்த்தரும் நம்ம இருதயத்துல எண்ணத்தை உண்டாக்குவார், அவருக்கு பிரியமானதை. ஏன்னா அநேக நேரத்துல நமக்கு எந்த வழியில போகணும், என்ன செய்யணுங்கிறத யோசிக்காம தீவிரப்பட்டு ஏதாவது ஒண்ணு செஞ்சிடறோம். அப்படி செய்யவே கூடாது. கர்த்தர் ஒரு எண்ணத்தை உண்டாக்கினார், அது வந்து ஆசீர்வாதமா இருந்துச்சு. நம்மளும் நெகேமியா போல சாட்சி சொல்றவங்களா இருக்கணும். இன்னொரு வசனமும் பார்க்கலாம். பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல இருக்கு, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்ம இருதயத்துல என்ன பண்ணுவாராம், விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குவாராம். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் எந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாடியும் கர்த்தர்கிட்ட கேட்கணும், தேவனே இது உனக்கு சித்தமான்ட்டு. அவருக்கு சித்தம்னா நமக்கு அந்த காரியங்களுக்குரிய வழிகளை சொல்லி கொடுப்பார். சித்தம் இல்லைன்னா அது தடை பண்ணுவார். அதை நம்ம ஏற்றுக்கொள்கிறதுல இருக்கணும். இன்னைக்கு அநேகருக்குள்ள இருக்கிற பிரச்சனை தெரியுமா, எங்க கர்த்தருடைய சித்தத்தை கேட்டு அவருக்கு பிடிக்கலன்னா அது நம்ம செய்யாம போகணும். அதுக்கு எதுக்கு நம்மளுக்கு பிடிச்சதை தோன் தோணுனதை செய்வோம் நம்ம நினைப்போம். அப்படி இல்லாதபடிக்கு இன்னைக்கு கர்த்தர்ட்ட கேட்போம், கர்த்தாவே, எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய இருதயத்திலையும் உம்முடைய எண்ணம் உண்டாகட்டும், உம்முடைய சித்தம் நிறைவேறத்தக்க உணர்வுகளை எங்களுக்கு தாங்கப்பா. நாங்கள் ஒரு மனதாய் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய கிருபைகளை தாங்கன்னு ஜெபிக்கும் போது கர்த்தர் எண்ணத்தையும் உண்டாக்குவார், அதற்குரிய வழி உண்டாக்குவார். அதனால கர்த்தத்தை இன்னைக்கு நம்ம எண்ணங்களை ஒப்பு கொடுப்போம். சரியா? ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. இந்த நாளே எங்ககிட்ட பேசணும் நல்ல வார்த்தைகளுக்காக நன்றியப்பா. அநேக நேரம் எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் யோசிக்கிறோம். ஆனால் நீ ஒவ்வொரு தடவையும் உமக்கு சித்தமானது என்ன என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளத்தக்கதாக, உங்களுடைய எண்ணங்களை அப்பா நாங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக எங்கள் இருதயத்தில் நீங்கள் பேசுங்க. அதற்கு கீழ்ப்படுகிற இருதயத்தையும் தாங்க. நாங்கள் குடும்பமாய் உம்முடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கணும், உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றணும். இதை அப்படியே செய்து மகிமைப்பட போர்க்காய் நன்றி தாப்பனே. பிதாவே, சகல துதிகன மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரஷ்ம கிறிஸ்துவின் நாமத்தில் எந்த தாழ்மையில் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நமக்கு தம்முடைய எண்ணத்தை தருவார், அவருடைய சித்தத்தை செய்வோம். நம்ம குடும்பமாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்போம். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.